சென்னை ஆலந்தூரில் புனித வெள்ளியை முன்னிட்டு மிக பழமை வாய்ந்த சபையான ஷாலோம் திருச்சபையில் புனித வெள்ளி ஆராதனை சப போதகர் பாஸ்டர் ஸ்டீபன் தலைமையில் ஆராதனை நடைபெற்றது. இயேசுவை சிலுவையில் அறைந்த நாளான இன்று சப மக்களுக்கு போதனைகளை வெகு சிறப்பாக வசனங்களை கூறி பிரச்சாரம் செய்தார். அதனைத் தொடர்ந்து சபையில் சிலருக்கு பைபிள் வசனங்களை போதிக்க 7 பேரை தேர்வு செய்து அவர்களையும் வசனங்களை போதிக்க பயிற்சி கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆடல் பாடலுடன் இன்று சிறப்பான ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் புனித வெள்ளியான நோன்பு கஞ்சி கொடுக்கப்பட்டது. சபை முடிந்தவுடன் ஒருவரை ஒருவரை வாழ்த்தி சென்றனர்.
பாடுகிறோம். எல்லாரும் எழுந்து எழுந்து நில்லுங்க. வேதத்தை திறந்து வைத்துக் கொள்ளுங்க.
கரங்களை தட்டி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
இந்த 12 வசனங்களை நீங்க வாசிக்க. கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? இளம் கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரைப் போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷனால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்துக் கொண்டோம்.
அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். அவரை எண்ணாமற் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அவர் மேல் விழப்பண்ணினார். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. பிடிக்கப்படும்படி கொண்டு மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். முடியும் ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். என் ஜனத்தின் மீறுதல் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார். ஆனாலும் அவர் மரித்த போது ஐஸ்வர்யவானோடே இருந்தார். அவர் கொடுமை செய்யவில்லை. அவர் வாயில் வஞ்சனை இருந்ததும் இல்லை. பலியாக ஒப்புக் கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி நீதிமான்களாக்குவார். அவருடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொண்டு ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை. அல்லேலூயா.
இப்போது நம்ம பார்க்கலாம். லூக்கா சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம்.
அவர் அவனை நோக்கி, பேதுருவே, இன்றைக்கு சேவல் கூவுவதற்கு முன்னே நீ என்னை
இல்லம்மா, என்னது அது? லூக்கா சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். சிலுவையிலிருந்து ஆண்டவர் சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே. இந்த ஒரு ஜெபமாக ஆண்டவர் அடிக்கப்படும் பொழுது அவர்களே ஆணிகள் கடவப்பட்டது. அவருடைய விழாவில் அவர் முதுகு ஏர்போத நிலம் போல காணப்பட்டது. பரியாசம் பண்றாங்க. என்ன பரியாசம் பண்றாங்க? இவர்கள் ரத்த வெள்ளத்துல.
இரண்டாவது வார்த்தை அவர் எந்த சூழ்நிலையில பேசினார் என்று நமக்கு தெரியும். அவர் சிலுவையில அந்த மரணத்தின் சூழ்நிலையில இருக்கும் பொழுது அவர் இயேசுவானவர் வேதத்தில் எத்தனையோ வார்த்தைகளை பேசியிருந்தாலும் அவர் பேசின அந்த கடைசி 7 வார்த்தையை தான் முக்கியமான வார்த்தையாக கருதப்படுகிறது. அந்த வார்த்தையில இரண்டாவது வார்த்தையை தான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷத்துல எத்தனையோ வெள்ளிக்கிழமை வந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை மாத்திரம் நம்ம என்ன வெள்ளின்னு சொல்றோம்? புனித வெள்ளி, நல்ல வெள்ளி, அப்புறம் அப்படி சொல்றோம். ஆனா ஒரு மனுஷன் மரித்த ஒரு நாளை போயிட்டு நல்ல நாளை நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டோம்ல. இப்போ நம்ம வீட்டிலேயே யாரோ ஒருத்தர் மரிச்சிட்டாங்க, அதை நம்ம யாருக்காவது ஃபோன் பண்ணி சொல்லும் போது, வாயில யாருக்காவது சொல்லும் போது என்ன சொல்லுவோம்? இது ஒரு துக்க நாள், ஒருத்தர் மரிச்சிட்டாங்க அப்படிதான் சொல்லுவோம். ஆனா இயேசுவானவர் மரித்த அந்த நாள் நம்ம நல்ல நாள், நல்ல வெள்ளி என்று நாம் அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா நம்முடைய பாடுகளையும் நம்முடைய உபத்திரவங்களையும் நாம் சுமக்க வேண்டிய வியாதி எல்லாவற்றையும் இயேசுவானவர் அந்த சிலுவையில சுமந்து தீர்த்த அந்த நாளாக இருக்கிறபடினால் அந்த நாளை நாம் ஒரு நல்ல நாளாக, ஒரு புனித வெள்ளியாக நாம் இந்த நாளில அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். இயேசுவானவர் பேசின அந்த இரண்டாம் வார்த்தையை நாம் பார்ப்போம். லூக்கா 23.